அனைவருக்கும் வணக்கம். நமது அண்டை நாடான bangladesh, அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அந்த நாட்டிலிருந்து தப்பி, உயிருக்கு உயிர் அச்சுறுத்தலுக்கு தப்பி அவர் இந்தியாவுக்கு வந்தார். இங்கிருந்து அவர் லண்டன் செல்வதாக செய்தி. இது நேற்று நடந்த செய்தி, அதாவது ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த செய்தி. இதில் என்னுடைய கருத்து, தயவு செய்து இந்திய ஊடகங்கள், குறிப்பாக தமிழக ஊடகங்கள், இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஒரு செய்தியை பரப்புகின்றன. இன்று bangladeshஇல் நாளை அப்படின்னு ஒரு செய்தி, நேற்று இலங்கையில் இன்று bangladeshஇல் நாளை அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு, இது இவங்களுடைய டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக, அதாவது சென்சேஷனல் ஒரு ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டுக்காக இப்படி பண்றாங்க. முழுக்க முழுக்க ஒரு தேசிய விரோதமான செயலாக நான் பார்க்கிறேன். எப்படி அப்படின்னா, முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இலங்கையில ஏற்பட்ட கலவரத்தையும் இன்னைக்கு bangladeshல நேற்று bangladeshனுடைய தலைநகர் டாக்கால நடந்த கலவரத்தையும் நீங்கள் ஒரே விதமாக ஒப்பிட முடியாது. காரணம், இலங்கையில் நடந்த அந்த ஆட்சியருக்கு எதிராக, அன்றைக்கு அதிபராக இருந்த கோத்தபய ராஜபக்சேயினுடைய ஆட்சிக்கு எதிராக நடந்த கலவரம் எதனால் ஏற்பட்டு என்பது வேறு, டாக்கா தலைநகர் bangladeshஇன் தலைநகர் டாக்காவில் நடந்த bangladeshஇல் நடந்த கலவரம் என்பது வேறு. ஒரே ஒரு வித்தியாசத்தை முதலில் குறிப்பிடுகிறேன். நீங்கள் இலங்கையில் நடந்த அந்த அதிபருக்கு எதிராக நடந்த கலவரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கலவரத்துல எங்கேயுமே அந்த அதிபர் மாளிகைக்குள்ள புகுந்த பொதுமக்கள், சாமானியர்கள் வந்து அதிகர் அதிபர் மாளிகைக்குள்ள புகுந்துட்டாங்க இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டை மீறி. அதே நிகழ்வு தான் நேற்று டாக்காலில் நடந்திருக்கு. ரைட், நான் முதல்ல கம்பேர் பண்றதுக்கு முன்னாடி சொல்றேன். இலங்கையினுடைய அதிபர் மாளிகை நாடாளுமன்றம் முற்றுகையிடப்பட்டு அதிபர் மாளிகைக்குள் மக்கள் புகுந்த பொழுது ஒரே ஒரு சின்ன வன்முறை சம்பவம் கூட இலங்கையில் நடந்ததாக பதிவுகள் எங்கும் இல்லை. அதை காணொலியாக காட்சி அமைத்த நீங்கள் ஊடகங்களில் கூட கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். ஒன்றை நினைவு கொள்ளுங்கள், அங்கிருந்தவர்கள் மிக மிக கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் இலங்கை மக்கள். அதில் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக இருந்திருக்கலாம், தமிழர்கள் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை அந்த இலங்கை அதிபர் மாளிகைக்குள் சென்ற பொழுது. அப்போ அங்க நடந்த கலவரத்திற்கான காரணம் என்பது வேறு. அங்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு அந்த பொருளாதார நெரு நெருக்கடி ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது அன்றைய அதிபர் கோத்தபய ராஜபக்சேவின் அரசியல் முடிவுகள், அரசு அதாவது அவருடைய கொள்கை முடிவுகள். அதனால தான் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக இலங்கை மக்கள் நம்பி, அதனால் அங்கு அந்த அதிபருக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாகி அவர்கள் புரட்சி செய்தார்கள் அல்லது போராட்டம் நடத்தினார்கள், வாட்டவர். அதையும் bangladeshஇல் நடைபெற்ற போராட்டத்தையும் நீங்கள் ஒப்பிட முடியாது. bangladeshஇல் நடைபெற்ற போராட்டத்தில் ஷேக் ஹசீனா உயிர் தப்பி போவது போவதற்கு முன்னால் அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி நாற்பது நிமிடங்களோ நாற்பத்தைந்து நிமிடங்கள் நாங்கள் கால அவகாசம் தருகிறோம், உயிர் தப்பிக் கொள்ளுங்கள் என்று ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். யாருக்கு? அந்த அந்த ஹேக் ஷேக் ஹசீனா அவங்களுக்கு, பிரதமருக்கு, அந்த நாட்டினுடைய bangladesh பிரதமருக்கு. ஆனால் நல்லா பாருங்க, bangladesh நாட்டில் அந்த அதிபர் மாளிகைக்குள்ள போன உடனே கண்ணில் பட்ட பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள் அந்த கலவரக்காரர்கள். அவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்பதெல்லாம் நான் குறிப்பிட விரும்பவில்லை. அங்கு உள்ளே நுழைந்தவர்கள் அந்த மா அந்த மாளிகையை சூறையாடினார்கள். இதை காணொலியிலாக நாம் ஊடக செய்தியாக பார்த்தோம். இது எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதனால இலங்கையில நேற்று நடந்ததும், நேற்றுனா போன கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்ததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ bangladesh நடக்கிறதும் ஒரே விதமான கோட்டில் நீங்க கொண்டு வர முடியாது, எந்த அடிப்படையிலும் கொண்டு வர முடியாது. காரணங்கள் வெவ்வேறு. அதை பற்றி விரிவான காணொலிகள் நாம் வெளியிட வேண்டும். ஏன் இலங்கை போராட்டம் வெடித்தது, இலங்கையில் பல அந்த அதிபருக்கு எதிராக போராட்டம் வெடித்தது, bangladeshல ஏன் அந்த அதிபருக்கு எதிராக போராட்டம் வெடித்தது என்பதற்கான காரணங்கள் வெவ்வேறு. ஆனால் இதில் ரொம்ப மிக மிக அபாயகரமான ஒரு விஷயமாக நான் எடுப்பது நேற்று இலங்கையில், இன்று bangladeshல், நாளை என்று இவர்கள் எதை குறிப்பிட வருகிறார்கள் என்றால், குறிப்பாக நான் குறிப்பிட்டு பெயரை குறிப்பிட்டே சொல்கிறேன், பிரியன் என்ற ஒரு மூத்த பத்திரிகையாளராக தன்னை அறிமுகம் செய்து கொண்டு பொது விவாத அந்த சேட்டலைட் சேனல் நடக்கிற விவாத அரங்கங்களில் கலந்துக்குவார். அவர் மிக ஏதோ ஒரு ஒரு பெரிய சங்கதியை சொல்ற மாதிரி தான் எப்போதும் பேசுவார். ஆனால் நத்திங், அவர் எதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவர் மீது தனிப்பட்ட வெறுப்புலாம் எனக்கு கிடையாது, அவர் பழக்கமும் கிடையாது. நான் இருந்தாலும் சொல்றேன், நேற்று ஊடக விவாதத்தில் சொல்றார், புதிய தலைமுறையினுடைய நேர்பட பேசு ஊடகத்தில் சொல்றார், அதற்கு இன்றைக்கு அதிபராக இருந்து தப்பியோடிய ஷேக் நஷீமாவுக்கு இந்தியா உதவி செய்தது அப்படின்னு டைரக்டா சொல்லாம பல பல நாடுகள் செய்தது, அதுல நீங்க புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்றாரு. What is this? தரம் குறைந்த, தரம் தாழ்ந்த பத்திரிகையாளர்களால் இந்த நுகர்வு கலாச்சாரம், பத்திரிகை நுகர்வு கலாச்சாரம் மிகவும் தாழ்ந்து தாழ்ந்து போய்விட்டது. இது பிரியன் போன்ற மூத்த பத்திரிகையாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். மூத்த பத்திரிகையாளர்களாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிற மற்றவர்கள் நியூட்ரலா இருப்பாங்க, அல்லது ஒரு சார்புத்தன்மையோடு பேசினா கூட அதுல ஒரு பொருள் இருக்கும். இது மூன்றாம் தர பத்திரிகை நடத்தின ஒரு மாதிரி இவர் பேசுறாரு. இந்திய இறையாண்மை என்ன இவருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டதா, அல்லது இந்திய இறையாண்மை இவருடைய பேசு பொருளானதெல்லாம் ரொம்ப த ரொம்ப ஒரு அவ அவமானகரமான செயலாக தான் பார்க்குறேன். சரி, அதெல்லாம் விட்டுருவோம். தனி ஒரு தனிநபர் தாக்குதல், தனிநபரை குறித்து பேசுறதை விட தயவு செய்து ஊடகங்கள் கவனிக்கவும். இந்திய இறையாண்மை என்பது வேறு, இந்தியாவினுடைய அரசியல் கட்டமைப்பு வேறு, இந்தியாவினுடைய அந்த இறையாண்மை கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற விதங்கள் வேறு, bangladesh வேறு, இலங்கை வேறு. நீங்கள் தனித்தனியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரோகிராம் இன்ட்ரெஸ்டுக்காக எல்லாரும் போய் பா அதாவது ஒரு சந்தேகத்தை, அதாவது ஒரு ஒரு மனக்கட்டமைப்பை உருவாக்குறது. கேட்டால் அந்த சேட்டலைட் இந்த மீடியாக்கள் எல்லாரும் ஸ்ட்ரீம் மீடியா பூரா எப்படி தப்பிப்பாங்கன்னா, நாங்கள் நேரடியாக சொன்னோமாமாங்க. கருத்து சுதந்திரம், பிஜேபிக்கு எதிரான மனநிலை என்ற இரண்டு சித்தாந்தங்களை இணைத்து கொண்டு அபத்தமான விஷயங்களை மக்கள் கொண்டு போய் சேர்ப்பது மிக மிக ஆபத்தானது. என்னுடைய வருத்தம், என்னுடைய ஒரு அவசரமாக அந்த இந்த வீடியோ நான் வெளியிடுறதுக்கான காரணம், மிக தெளிவாக நான் தெளிவு நான் தெரிவிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து போராட்டங்கள், ஒரு ஒரு புரட்சி கூட விட்டுருங்க, அந்த வார்த்தையை கூட விட்டுருங்க. புரட்சிக்கு வந்து இப்போ வெவ்வேறு அர்த்தங்கள் வந்துடுச்சு. நீங்கள் ஒரு அரசுக்கு எதிரான போராட்டங்களை ஒப்பீடு செய்யும் பொழுது சரியான தளங்களுடன் ஒப்பிடுங்கள். நீங்கள் ஒப்பிடும் இரு இருவேறு தளங்களும் வெவ்வேறு காலம், வெவ்வேறு காலம் புவியியல் அரசியலை கொண்டவை. காலங்கள் வேறு, அவர்கள் எதிர்த்த காரணங்கள் வேறு. எதை எதிர்த்து இலங்கையில் போராடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்ததோ அது அல்ல பாகிஸ்தான் சாரி bangladeshல் நடக்கிறது. bangladeshனுடைய எதிர்ப்பு என்பது வேறு, அங்கே இருக்க அங்கு அதிபருக்கு எதிரான எதிர்ப்பு என்பதே வேறு. இதை மிக நுண்ணியமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட ஆபத்து, நாளை என்று ஒரு கேள்வி போட்டு எல்லா ஸ்ட்ரீம் மீடியாவும் இந்தியாவில் அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரியும் இந்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் வெடிக்கும் மாதிரியும் இவங்கள் செய்தியில் வெளியிட்டால் இவர்கள் என்ன காரியம் செய்கிறார்கள்? ஒருவேளை அப்படி மனநிலை மக்களுக்கு இருந்தாலும் கூட இவர்கள் செய்வது தூண்டுவது போல் ஆகும் இல்லையா? தூண்டி விடுவது போல் ஆகும். அரசாங்கத்திற்கு எதிரான கிளர்ச்சியை தூண்டுவது போல் அல்லவா ஆகும். எவ்வளோ ஆபத்தானது. இரண்டு நாள் அதிலும் நன்றாக கவனிங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இலங்கையில் நடக்கிறப்போ இலங்கையினுடைய இராணுவ தளபதி ஒன்றும் வந்து யாரையும் காப்பாற்றிடல. அவங்க எம்பிக்களே நாடாளுமன்ற இதிலே கூடி இன்னொரு அதிபரை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க, recommended by all all members. இங்கே என்ன நடக்கிறது? இராணுவ தளபதி வருகிறார். எங்கு? bangladeshல நேற்று நடந்த கலவரத்தில். அவர், நான் அந்த பிரதமர் நாட்டை விட்டு வெளியேறும் பொழுது, bangladeshனுடைய ஷேக் ஹசீனா நாக்கே நாட்டை விட்டு வெளியேறும் பொழுது நான் ஒரு தொலைக்காட்சி உரை நிகழ்த்த வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொன்னதாக ஒரு தகவல். அப்போ அந்த இராணுவ தளபதி சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் அவகாசம் இல்லை, உங்கள் உயிருக்கே ஆபத்து, நாற்பது நிமிடங்கள் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் தப்பிச்சு அந்த காரில் ஏறி நீங்கள் ஸ்பெஷல் இராணுவ ஹெலிகாப்டரில் அப்படியே கிளம்பிருங்க இந்தியாவுக்கு, லண்டனுக்கோ இந்தியாவுக்கோ, இந்தியாவில் வந்து இறங்கியிருக்காங்க காசியாபாத்தில் அப்படின்னு இராணுவ தளபதி சொல்லியிருக்காரு. ஆனால் இலங்கையில் அப்படி இராணுவ தளபதி வந்து எங்கேயும் இது பண்ணலை. இராணுவம் மிக பொறுப்பாக இந்த இலங்கை இராணுவம் பொறுப்பாக அந்த சொந்த நாட்டு மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தாமல் அவர்களை வெளியேற்றி அந்த மாளிகையை காப்பாற்றியது. ஆனால் அந்த மாளிகைக்குள் நுழைந்தவர்கள் எங்காவது எங்காவது ஒரு இடத்தில் ஒரு சிறு பொருளை உடைத்தார்கள், எடுத்து சென்றார்கள் என்று நீங்கள் பார்க்க முடியுமா? இல்லை. ஒரு எக்ஸைட்மெண்ட் தெரிஞ்சது அந்த காணொலியை பார்க்கும்போது. என்ன, இவ்வளவு நாளும் அடங்கி அதாவது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த, நீங்கள் பாதுகாப்பாக மறைபொருளாக வைத்திருந்த ஒரு ஒரு ஜனாதிபதி மாளிகையை அந்த ஜனாதிபதியை மாளிகைக்குள் சென்றவுடன் ஏற்படுற ஒரு ஒரு உணர்ச்சி பெரு பெரு பெருக்கு. அந்த உணர்ச்சி பெருக்கில் அவர்கள் நீச்சல் குளத்தில் குளித்தார்கள், அங்கிருந்த படுக்கை அறைகளில் உள்ள படுக்கைகளில் படுத்தார்கள், அதை போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். மிக முக்கியமாக அந்த போட்டோ எடுத்து நான் அவர் நேற்று நடந்த தாக்கால் நடந்த கிளர்ச்சி, அந்த கிளர்ச்சி போராட்டக்காரர்கள் பெரும்பான்மையான அந்த காட்சியில் நான் பார்க்குறேன், பெரும்பான்மையானவர்கள் வந்து செல்போனில் அந்த செல்ஃபி எடுத்துக்கிட்டே உள்ள போகிறாங்க. மிக மிக மோசமான கலாச்சாரத்தை இந்த உலகத்தை தள்ளி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு பத்திரிகை கட்டமைப்புகள் வேறு இருக்கிறது. மிக மிக அபாயமான அபாயகரமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். தயவு செய்து அண்டை நாடுகளில் ஏற்படுகிற கிளர்ச்சிகளை, போராட்டங்களை, அரசுக்கு எதிரான கலவரத்தை அதன் ஊடாக அந்த வழியாக மட்டும் பாருங்கள். அது இந்தியாவோடு ஒப்பிடுவது என்பது கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் வேண்டுமா, சரியாக கூட இருக்கலாம், அது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் கருத்து சுதந்திரத்திற்கு கூட அதை பயன்படுத்த வேண்டாம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.